Tube Tamil வணக்கம். சிரியாவில் இருக்கும் H T S புதிய ஆட்சியாளர்களுக்கு தாங்கள் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருக்கின்றார். முதலாவது நிபந்தனை, பயங்கரவாதத்திற்கு எதிராக போராட வேண்டும். அதாவது அமெரிக்கா யாரை பயங்கரவாதிகள் என்று சொல்லுகின்றதோ அவர்கள்தான் பயங்கரவாதிகள், அவர்களுக்கு எதிராக போராட வேண்டும். இரண்டாவது, பெண்களுக்கு எதிராக இப்பொழுது ஈரானில் நடைபெறுகின்ற ஆட்சி போன்ற ஓர் ஆட்சியை நீங்கள் நடத்தக்கூடாது. பெண்களுக்கு சுதந்திரம், வேலை வாய்ப்பு போன்றவற்றை வழங்கக்கூடிய ஒரு நவீன கொள்கையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது, சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து ரசாயன, உயிரியல் பயங்கரமான ஆயுதங்கள் பல இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மறைத்து வைக்கப்பட்ட இடங்களை கண்டுபிடித்ததும் உடனடியாக அவைகளை அழித்துவிட வேண்டும். எக்காரணம் கொண்டும் இவற்றை பாவித்து எதையாவது செய்யலாம் என்று கனவு கூட காணக்கூடாது. இந்த மூன்று நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்வதோடு சிரியாவில் இருக்கின்ற மக்கள் இதுவரை பட்ட பாடு போதும், இந்த இழவுகளை சுமந்தபடி மேலும் ஒரு நாளை அவர்கள் வாழ வேண்டிய தேவையில்லை. எனவே ஆயுதங்கள், குழுக்கள், சிந்தனைகள், அவர்களுடைய கொள்கைகள், அதற்கான போராட்டங்கள் இவைகளை எல்லாம் தூக்கி குப்பையில் வீசிவிட்டு மக்களை அமைதியாக வாழவிட வேண்டும். இந்த நான்கு விடயங்களையும் நீங்கள் செய்ய தயாராக இருந்தால் அமெரிக்கா உங்களுக்கு பரிபூர்ணமான உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அதேபோல H T S அமைப்பினுடைய தலைவர் அமெரிக்கா போன்ற நாடுகளை பயப்பட வேண்டாம் என்றும், தாங்கள் புதியதொரு ஆட்சியை மலர்விக்க இருக்கின்றோம் என்றும், இந்த ஆட்சி அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற ஜனநாயக நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகளில் இருப்பதை விட சிறந்ததொரு ஆட்சியை அமைத்து காட்டுகின்றோம் என்று நேற்று அவர் ஸ்கை நியூஸுக்கு சவால் விட்டிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய ஆண்டனி பிளிங்கனின் கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஆனால் ஆண்டனி பிளிங்கன் இன்னமும் எத்தனை நாட்கள் பதவியில் இருக்க போகின்றார்? எதிர்வரும் தை பத்தொன்பதுடன் அவருடைய அரசியல் ஆட்டம் முடிவடைந்தது. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வர இருக்கின்றார். ஆனால் ஆண்டனி பிளிங்கன் எவ்வகையில் உதவி செய்ய போகின்றார், அதனுடைய ஆழமான கருத்துக்கள் என்ன என்பதை அவர் வெளியே விடவில்லை. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் சிரியாவிற்கு உதவி செய்ய தயார். ஆசாட் என்கின்றவர் வெளியே போக காரணம் ரஷ்யா. ரஷ்யாவுடன் உறவு வைத்தால் இதுதான் வரும், ஆனால் தான் உறவு வைக்கலாம் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கை. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் நிலைமையை பார்த்து பார்த்து தான் உதவி செய்வேன் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் ஆப்பிரிக்க நாடுகளில் இதே அனுபவம் இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகளினுடைய தலைவர்களுக்கு கேட்டவுடன் பணத்தை கொடுப்பது அல்ல. முதலாவதாக ஒரு ப்ரொஜெக்டை எடுத்துக்கொண்டால் அதற்கு மொத்தமாக எவ்வளவு தேவை என்பதை கண்டுபிடிப்பார்கள். அதன் பின்னதாக அதனுடைய பத்து வீதத்தை முடிப்பதற்கான பணத்தை முதலில் கொடுப்பார்கள். அது ஊழல் இல்லாமல் நடந்து முடிந்தால் அடுத்த பத்து வீதம், அதன் பின் அடுத்த பத்து வீதம் என்று முன்னகர்த்துவார்களே அல்லாமல் ஒரேதாக பணத்தை கொடுத்து முன்னேற்றுங்கள் என்று ஆப்பிரிக்க அவர்களிடம் கொடுத்த பணம் எல்லாம் அவர்களுடைய பேக்கெட்டுகளுக்குள் போய்விட்ட காரணத்தினால் ஆப்பிரிக்காவை அவர்கள் நம்புவதில்லை. அதுபோல மத்திய கிழக்கையும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். சிறிய சிறிய அளவில் பணத்தை வழங்கியே இதை தீர்ப்பார்கள் என்பதும், இடையில் ஆயுததாரிகள் தங்களுடைய கடும்போக்குவாதத்தை கடைபிடித்து இந்த அடிப்படை நிபந்தனைகளை முறித்து கொண்டு தமக்குள் பிளவுபட்டு ஆயுத குழுக்களிலிருந்து இன்னொருவர் தலைவராக வருவதற்காக அவர் கடும்போக்கு கொள்கைகளை பேச தொடங்க மற்றவர்கள் அவரை ஆதரிக்க அமெரிக்காவினுடைய உதவியும் ஐரோப்பாவினுடைய உதவியும் நின்று போக அதன் பின்னர் அவர்களுக்கு எதிரான ஒரு போர் ஆரம்பிப்பதும் கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. இதை எப்படி மாற்றப் போகின்றார்கள் என்பதுதான் இதுவரையான ஆண்டனி பிளிங்கனுடைய கருத்தினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. இது இந்த செய்தியில் முதலாவது பகுதி. எச் டி எஸ் அமைப்பு அமெரிக்கா பிரிட்டனினுடைய பயங்கரவாத பட்டியலில் இருக்கின்றது. பிரிட்டன் இன்று காலை கூறியிருக்கின்றது உடனடியாக இது அகற்றப்பட மாட்டாது என்று. மேலும் அதிகார கட்டிலில் யார் இருக்க போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. அதிகாரத்திற்கு வந்த பின்னர் தலபான்கள் அமெரிக்காவுடன் பேசுகின்ற பொழுது பெண்களுக்கான உரிமைகளை வழங்குவோம், ஜனநாயக விழுமியங்களை கடைபிடிப்போம் என்று உறுதிமொழி அளித்த பத்திரங்கள் இன்னமும் அவர்களுடைய கையொப்பத்துடன் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதிகார கட்டிலுக்கு வந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் அவர்கள் மாற்றமடைந்து விட்டார்கள் என்பதனால் எச் டி எஸ் ஐயும் நம்ப மாட்டார்கள். ஆகவே பயங்கரவாத பட்டியல் என்பது உடனடியாக அகற்றப்பட மாட்டாது, அவர்களுடைய ஒழுக்க நெறி சார்ந்தது என்றும் பிரிட்டனும் மற்ற நாடுகளும் கூறுகின்றன. ஆனால் இப்பொழுதும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிழக்கு சிரியாவில் அமைந்திருக்கின்ற டேர் எல் ஜோர் என்கின்ற நகரத்தை எச் டி எஸ் அமைப்பினர் இன்று கைப்பற்றி இருக்கின்றார்கள். இரண்டரை லட்சம் மக்களுடன் இந்த நகரம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. கிழக்கு சிரியாவில் மிகப்பெரிய நகரம் இதுவாகும். இப்பொழுது சிரியாவில் ஆசாத் குடும்பத்தினருடைய ஐம்பது வருட கால சர்வாதிகாரம் முடிவடைந்து விட்டது என்ற கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றது. இந்த ஐம்பது வருட கால சர்வாதிகார ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு அவர்கள் மற்றவர்களுடைய வாய்களை எப்படி அடைத்தார்கள், சிறைகளில் எப்படி போட்டார்கள் என்ற வரலாறு உடைத்தறியப்பட்ட சட்னாயா சிறை கொட்டடியில் இருந்து முதல் கட்டமாக வந்திருக்கின்றது. மேலும் பல அத்தியாயங்கள் வர இருக்கின்றன. இப்பொழுது சிரியாவினுடைய பொது கட்டிடங்களில் எல்லாம் சிரிய விடுதலை கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. சிரிய அதிபர் ஆசாட்டும் குடும்பத்தினரும் போர்க்குற்ற நீதிமன்றம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை சர்வதேச அரங்கில் இப்பொழுது வலுத்துக் கொண்டு வருகின்றது. இருபத்தி நான்கு வருடங்கள் ஆட்சியில் இருந்த ஆசாட் பதிமூன்று வருடங்கள் உள்நாட்டு போரில் இருந்தார். அந்த உள்நாட்டு போர்க்காலத்தில் அவர் செய்த அடாவடித்தனங்கள் அவர் நிச்சயமாக போர்க்குற்ற நீதிமன்றம் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒருவர்தான். இத்தகையோரை காப்பாற்றுவது தவறானது என்கின்ற குரல்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. ஆசாட் மீது சுமத்தப்படுகின்ற குற்றங்கள் நன்கு திட்டமிடப்பட்ட சித்திரவதைகளை அவர் அரங்கேற்றி இருக்கின்றார். இரண்டாவது, இரசாயன உயிரியல் ஆயுதங்களை அவர் பாவித்திருக்கின்றார். மூன்றாவது, நாட்டின் அரைப்பங்கு மக்கள் நாட்டை விட்டு தலைதறித்து அகதிகளாக ஓடுவதற்கு அவர் காரணமாக இருந்திருக்கின்றார். இவை மூன்றும் அடிப்படை போர்க்குற்றங்களாகும். போர்க்குற்ற நீதிமன்றில் அவர் ஒப்படைக்கப்பட வேண்டிய ஒருவர்தான். ரஷ்யாவினுடைய அதிபரும் கூட போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட வேண்டியவராக இருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட வேண்டியவராக இருக்கின்றார். இப்படி பலர் போர்க்குற்ற நீதிமன்றிற்கு செல்ல வேண்டி இருப்பதும் இன்னமும் அவர்கள் ஒப்படைக்கப்படாமல் இருப்பதும் ஒரு தகவலாகும். ஆனாலும் கூட இனி வரப்போகின்ற அரசியல் ஆட்சி முறையில் இத்தகைய நாசகார செயல்களை செய்வதற்கு சர்வாதிகாரிகள் தயங்குவார்கள் என்பது முக்கிய விடயமாகும். ரஷ்யாவில் புட்டினுடைய ஆட்சி காலத்திற்கு பின்னர் ஆசாட் உட்பட பல போர்க்குற்றவாளிகள் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட மாட்டார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. சிரியாவினுடைய புதிய பிரதமர் முகமது அல் பசீர் இப்போதைய ஆட்சியாளர்களை அழைத்து பேசியிருக்கின்றார். சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய நிர்வாகத்தில் இருந்த நிர்வாகத்தவர்களை அழைத்து அடுத்த இரண்டு மாத காலங்களுக்கான மக்கள் சேவைகளுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற உரையாடலை நடத்தியிருக்கின்றார். மார்ச் மாதம் முதலாம் தேதி வரை இவருடைய ஆட்சி இருக்கும். சிரியாவில் ஒரு நிலையான ஆட்சியை உருவாக்குவதற்கான ஆரம்பத்தை உருவாக்குவதற்கு முன்னதாக இந்த பணிகள் இப்பொழுது வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உலக நாகரிகத்தினுடைய பல அருங்காட்சி சின்னங்கள் கொண்ட ஒரு நாடு சிரியா. உலகத்தின் நாகரிகம் உருவாகிய நாடுகளில் முன்னணியில் இருக்கின்ற நாடுகளின் வரிசையில் இருப்பது சிரியா. இத்தகைய அழகு பொருந்திய ஒரு தேசத்தை அதனுடைய பழைய பெருமைகளுடன் காப்பாற்றுவதற்கான முயற்சிகளுக்கு யுனெஸ்கோவிற்கு எந்த வகையில் இப்போதைய ஆட்சி ஒத்துழைக்கும் என்பதையும் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். சிரியாவில் வரப்போகின்ற ஆட்சி இதுவரை புரட்சிகளுக்கு பின்னர் வந்த மத்திய கிழக்கு ஆட்சிகளிலிருந்து வேறுபட்டு ஒரு பொன்னான ஆட்சியை தருமாக இருந்தால் அது இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக அமையும். நேற்று இல்லாத மாற்றம் என்னது, காற்று என் காதில் ஏதோ சொன்னது என்று இந்த செய்திகளின் குரல் கூறுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.